அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றையிலிருந்து உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை அடையும். அது நிச்சயமாக நடக்கும். பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்களே கடைசியில் தெரிஞ்சுப்பீங்க. இன்றைக்கு வியாழக்கிழமை. இன்றைய தினம் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. அதனால் இதை குபேர அஷ்டமி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அஷ்டமி திதியானது நேற்று மாலை 3 மணிக்கு ஆரம்பித்து இன்று மாலை 4:30 மணி வரைக்கும் இருக்குது. சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அது அந்த நாளோட திதியாக நம்ம கணக்கில் வச்சுப்போம். ஸோ இன்றைக்கும் நம்ம அஷ்டமி திதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நேற்று நம்ம சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் இன்றைக்கும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. எடுத்துக்காட்டாக பர்ஸில் வைக்கிறது, ஒரு பொருளை பர்ஸில் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் 8 தீபங்கள் 8 திசைகளை நோக்கி ஏற்றிட்டு ஒரே ஒரு வரி வாராகியோட பீஜ மந்திரத்தை உச்சரிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதை எத்தனை பேர் செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். இன்று இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பதிவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு படத்தை ஜஸ்ட் ஒரு 5 நிமிடங்கள் நீங்கள் பார்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை அந்த 5 நிமிடங்கள் நீங்கள் உச்சரித்தாலே போதும். இது பூஜை பண்ணணும், நெய்வேத்தியம் வைக்கணும், விளக்கேற்றணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை நேரம் 5:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் குபேர காலம் அப்படிங்கிறது தெரியும். இந்த வளர்பிறை அஷ்டமியில் அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நமக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வளர்பிறை அஷ்டமியில் ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமியிலும் அஷ்டலக்ஷ்மிகள் பைரவர்கிட்ட தங்களுடைய சக்தியை உருவேற்றி கொண்டு போவார்களாம். ஏன்னா 8 லக்ஷ்மிகள் இருக்கிறாங்க. தனம், தானியம், வீரம், விஜயம், கல்வி, சந்தானம் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த 8 ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும்னா அவங்களுடைய சக்தியை முதல்ல அவங்க ஏற்றிக்கணும். அப்போ தான் அவங்க மற்றவர்களுக்கு அதை அருள் தர முடியும். ஸோ இந்த நாளில் அவங்க அவங்களுடைய சக்தியை ஏற்றிப்பாங்க. அதனால நம்ம தாயாரையும் இன்னைக்கு வழிபாடு செய்யலாம். குபேர காலத்தில் குபேரரையும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஸோ இருவரையும் ஒன்று சேர வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த குபேர காலத்தில் நிறைய பேர் குபேர பூஜை அப்படிங்கிறத செய்வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்வாங்க. சில பேர் அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்கள்லையும் செய்வாங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது அவசியம் உங்களுடைய பூஜையில் அந்த குபேர எண்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை வரைந்து அதற்கு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்து அதில் ரூபாய் நாணயங்களை வைத்து நீங்கள் 108 காசால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இன்கேஸ் அதெல்லாம் எனக்கு செய்ய டைம் கிடையாதுங்க, நான் லேட்டாக தான் வருவேன், ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து 108 காசுகள் வச்சுருப்போம். அது 5 ரூபாய் நாணயமாக இருக்கலாம், அல்லது 1 ரூபாய் நாணயமாக இருக்கலாம், அல்லது இப்போ வந்து பூஜா ஸ்டோர்ஸ்லேயே வந்து இப்போ சேல்ஸ் பண்ணுறாங்க. பிராஸ் காயின்ஸே வந்து குபேரரோட படம் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த காயின்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு வாய் அகலமான பித்தளை கிண்ணத்தில் வந்து நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் இந்த குபேர காலத்தில் அந்த காயின்ஸை எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் அள்ளி அள்ளி அந்த பித்தளை கிண்ணத்திலே விழுற மாதிரி சத்தத்தை நீங்கள் ஏற்படுத்தணும். இந்த சத்தம் அப்படிங்கிறது, அந்த காசோட சத்தம் அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர காலத்தில் அந்த காசோட சத்தம் கேட்குது பாருங்க. அவருக்கு பூஜை பண்ணும்போது நம்ம ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிண்ணத்தில் போடும்போது ஒரு சத்தம் எழுந்திருக்கும். அதெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு எல்லா சில்லற காசுகளையும் ஒன்றோட ஒன்றாக சேர்த்து கொஞ்சம் எடுத்து எடுத்து அந்த கிண்ணத்திலே போடும்பொழுது ஒரு சத்தம் ஏற்படும். அந்த சத்தத்தை வந்து நம்ம உருவாக்கணும். அதனால நீங்கள் வந்து எனக்கு வந்து பீரியட்ஸு நான் பண்ணக்கூடாது அப்படின்னா கூட ஜஸ்ட்டு நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் உங்கள் வீட்டு ஹாலில் எல்லா இடத்துலையும் அந்த சத்தம் கேட்குற மாதிரி அந்த காசுகளை வைத்து நீங்கள் அந்த ஒளியை எழுப்பினாலே நிச்சயமாக ஒரு நல்ல அருட்கடாட்சம், தனவசியம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை நீங்கள் நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. குபேரர் தான் இழந்த செல்வங்களை எல்லாம் திரும்பவும் பெற்றது அவர் வந்து நெல்லி மரங்களை வளர்த்து பராமரித்ததால் தான். அதனால் நம்ம நெல்லி கனிகள் 2 நெல்லிக்கனிகளை வாங்கி உங்கள் வீட்டு லக்ஷ்மி படத்திற்கு முன்பு குபேர பூஜை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்ல, இந்த சின்ன சின்ன விஷயங்கள், சில்லற காசுகளில் சத்தம் எழுப்புவது, அதுக்கப்புறம் நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவது, இதையெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறது குபேர சம்பத்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் இழந்தவைகள் நம்மிடம் திரும்ப வருவதற்கு அது பேருதவியாக இருக்கும். ஏன்னா குபேரர் தான் இழந்த செல்வத்தை எல்லாம் அப்படி செஞ்சுதான் அவர் திரும்ப பெற்றார். அதனால நம்ம நெல்லிக்கனி தீபங்களை வியாழக்கிழமை குபேர காலத்துல ஏற்றி வைப்பது, அதே போல பச்சை நிற குங்குமமும் பச்சை நிற திரிநூலும் பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது, குங்குமத்தை நெற்றியில இட்டுக்கிறது, இதெல்லாமும் வந்து சூட்சமமான பலன்களை நமக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். அதை விடவும் ரொம்ப எளிமையானது, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இந்த ஒரு படத்தை மட்டும் பார்த்து நான் செல்வ வளத்தோட இருக்கணும்னு குபேரர்கிட்ட வேண்டிக்கிட்டாலே போதும், உங்களுக்கு கைமேல் பலன் வரும். இன்றைய தினம் இரவு 12 மணிக்குள்ளார நீங்க பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு படம் இதுதாங்க, குபேரரோட ஜாதகம். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நிறைய பேரோட ஜாதகத்தை நம்ம பூஜை அறையில வைக்கணும், அதுல மஞ்சள் குங்குமம் வைத்து அதை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த கடவுளால் நமக்கு வரக்கூடிய அத்துணை பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன்.
இன்றைய தினம் வியாழக்கிழமை அப்படிங்கிறதால குபேர காலத்தில் உங்களால் குபேரருக்கு ஒரு தீபம் ஏற்ற முடியும்னா ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு இந்த குபேரரோட ஜாதகத்தை நீங்கள் ஒரு 5 நிமிடம் பாருங்கள். இதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இதை வந்து நீங்கள் ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்து லேமினேஷன் பண்ணி கூட உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு வரி மந்திரம் ஓம் ஸ்ரீம் குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் குபேராய நமக. இதை வந்து நீங்கள் 108 முறை உச்சரிக்கலாம். 108 முறை கணக்குக்கு நீங்கள் பூக்களோ அல்லது ஜபமாலை ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு நம்ம உச்சரிக்கும் பொழுது நம்ம எவ்வளோதான் வறுமையில் பணத்தட்டுப்பாடில் கஷ்டத்தில் இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி அந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க நிச்சயமாக அதனுடைய பலன் கொஞ்ச நாள்லே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முன்னாடி இருந்த மாதிரி ரொம்ப அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து ட்ரை அவுட் ஆகிற மாதிரியான நிலைமையெல்லாம் நமக்கு வரவே வராது. பண வரவு சீராக இருக்கும். பணம் நம்ம கையை விட்டு போனாலும் திரும்ப நம்ம கிட்ட பணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எப்பொழுதும் மாத கடைசியானாலும் சரி உங்கள் கைகளில் பணம் புழங்கிக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் வீட்டு நபர்களுடைய அடிப்படை வசதியை, அவங்களுடைய ஒரு குறைந்தபட்ச ஆசையை நிறைவேற்றுவதற்கான பணவரவு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இது வந்து சாதாரண படம் கிடையாது, இன்னைக்குன்னு கிடையாதுங்க. நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இந்த படத்தை நீங்கள் பார்த்து ஓம் ஸ்ரீம் குபேராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலில் தங்கம் சேருவதற்கு குண்டு மஞ்சள் பரிகாரமும் நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய பயனுள்ள பதிவுகள் நீங்கள் ஃப்ரீ டைமில் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பதிவுகளை பாருங்கள். அவ்வளவும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய பதிவுகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லாருமே இதை பாருங்கள். முடிஞ்சால் அந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லையா அவல் ஜஸ்ட்டு பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி இதை மட்டும் நீங்கள் போட்டு நெய்வேத்தியமாக தாயார் படத்திற்கு முன்பு வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் முடிஞ்ச அளவு நீங்கள் உச்சரிங்க. 108 அப்படிங்கிறது கணக்கு இல்லைங்க, எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு 9 முறை கூட நீங்கள் உச்சரிக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.